யோவான் பதிமூணாம் அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனம்.
நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள். நான் உங்களில் அன்பாயிருக்கிறது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்கிற புதிதான கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன்.
புதிதான கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன். அதுல என்ன படிக்கிறோம் அப்படின்னு சொன்னா, ஆண்டவர் தன்னுடைய மரணம், தான் இந்த பூமியை விட்டு போறது, இந்த சூழ்நிலையெல்லாம் மனசுல வச்சுட்டு சீஷர்களை ஒருமுகப்படுத்தவும், சீஷர்கள் எப்பவுமே என்னது ஒரு வெறுமையை உணரக்கூடாது. அவருடைய ஆப்ஷன் வரும்போது வறுமையை உணரக்கூடாது. அதுபோல இனி இது ஒரு ஆலோசனை அவர் சொல்லல, வெறுமையோ தனிமையோ ஒரு பிரிவோ உண்டாகாம அவர்கள் ஒரு ஒன்னா இருக்கணும் அப்படின்னு உள்ள ஒரு அடிஸ்தானத்துல இதை ஒரு ஆலோசனையா கொடுக்காம இது ஒரு கட்டளையாக சொல்றாரு. புதிய கட்டளைன்னு சொல்லப்பட்டிருக்கு. எல்லா கட்டளையும் ரெண்டே ரெண்டு காரியம் தான் அடங்கும். ஒன்னு என்னது தேவனை நேசிக்கிறது, இன்னொன்னு தன்னை போல் பிறனை நேசிக்கிறது. அப்ப எல்லா கட்டளையும் பத்து கட்டளை அதுக்குள்ள அப்படியே அடங்கிரும். முதலாவது தேவனை நேசிக்கணும், முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் அப்படின்னு உள்ள அந்த அனுபவத்துக்குள்ள வரணும். ரெண்டாவது தன்னை போல் பிறனை நேசிக்கிறது. அது ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம். ஈவன் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு கூட அது போல நினைச்ச மாட்டோம். தன்னை போல் பிறனை நேசிக்கிறாங்கன்னா, இப்ப நமக்கு ஒரு பல்வலி வந்தா இல்லை ஒரு தலைவலி வந்தா நம்ம எப்படி ஹா ஊன்னு சொல்லுவோம். அதே நேரம் வீட்டுக்காருக்கு ஒரு தலைவலி வந்தா அந்த மருந்து எடுத்து போடு, இந்த மருந்து எடுத்து போடுன்னு சொல்லுவோம். அப்ப அதுலயே நமக்கு தெரியும் நம்முடைய அந்த வேஷம். அதாவது அந்த தலைவேதனைக்கு சில பொம்பளையா புருஷனை வந்துகிட்டு ஐயோ ஐயோன்னு பதறிக்கிட்டு என்னென்னமோ செய்து பார்க்கும். சில பொம்பளைகளும் அதே தான், ஆஹ் வந்தங்க ம மாத்திரையை போடு படுத்துக்க அப்படின்னு போவோம். அது ஆண் பெண்ணுக்குள்ள ஒரு உறவுல மட்டும் இல்லை, எல்லா வகையிலையும் பெற்றோர் கூட என்ன செய்ய முடியாது. அந்த பெரிய பதட்டம் அன்புன்றெல்லாம் சும்மா சொல்லதானே தவிர, அன்பு ஆக்சுவலா என்ன செய்யும் அப்படின்னு சொன்னா, ஒரு இப்ப ஒரு வியாதி வந்த உடனேயே வியாதி வியாதியோ வைதீபமோ அதுபோல என்னது தரித்திரமோ, உலகத்துல ஏற்ற மோசமானது தரித்திரம். காசு இல்லாதவனை திரும்பி கூட பார்க்க மாட்டான் மனிதன். இந்த அன்புன்னு உள்ளது அந்த இடத்துக்கு வரவே வராது. பணம் இருந்தா அன்பு வரும். இப்போ நமக்கு தெரியும் இந்த அன்புன்னு சொல்ற ஒரு காரியம் ஒரு மாயமாலமான ஒரு அனுபவம். அதனால அவர் புது கட்டளைன்னு சொல்றாரு, இது கட்டளைன்னு சொல்றாரு, நிச்சயத்தே தீரணும். நீ ஒரு விசுவாசி, நீ ஆண்டவருடைய பிள்ளை, நீ இல்ல இயேசுவை நம்புகிறான் அப்படின்னா இதை கட்டளையாக செய்யணும், கடமையாக உள்ள கட்டளை. It's order from above, பரலோகத்தினுடைய ஒரு கட்டளை. அந்த அளவு இதுல என்ன செய்யணும். இனி இதே இந்த இது வந்து இன்னும் ரெண்டு இடத்துல இருக்கும். ஒண்ணு பதினஞ்சாம் அதிகாரம் பன்னெண்டாவது வசனத்துல, நான் உங்களில் அன்பா இருக்கிறது போல நீங்கள் ஒருவர் ஒரு அன்பா இருக்க வேண்டும் என்று என்னுடைய கற்பனையா இருக்கிறது. அடுத்தது அது இன்னொரு இடத்துல இருக்கும், பதினேழுல பதினஞ்சு பதினஞ்சு, நீங்கள் ஒருவர் அன்பா இருக்க வேண்டும் என்கிற என்ற இவைகளை உங்களுக்கு கற்பிக்கிறேன். அப்ப இது கட்டளை, கற்பித்து, அதாவது படிப்பித்து பின்பற்ற சொல்கிறார். படிப்பிக்கும் போது எவ்வளவு ஆஹ் கண்டிப்பா கட்டாயத்தின் பேர்ல தான் படிப்பிப்போம். யாருமே என்னது ஈஸியான ஆஹ் படிப்பிப்பு இருக்காது. அப்போ அப்ப இந்த இடத்துல நம்ம படிக்கிற பாடம், புரிந்து கொள்ளுகிற காரியம், அன்பு அப்படின்னு சொல்றது தன்னை போல் பிறனை இல்லைங்க உங்களில் அன்பாய் இருக்கிறது போல நீங்கள் ஒவ்வொருவரும் அன்பாய் இருங்கள் என்று புதிய கட்டளை. இது நம்ம இல்ல, நம்முடைய காரியத்தை நம்ம அன்பா இருக்க முடியும். நம்ம மற்றவங்க காரியத்தை எப்படி நம்ம செய்யறது? நான் அப்படியெல்லாம் இதை செய்தே தீரணுங்கிற கட்டளை ஆண்டவருக்கு ஏன் கொடுக்குறாரு? இந்த அன்பா இருக்கிறதுனால இப்ப ஆண்டவர் இது பின்னணி என்னன்னு சொன்னா, தன்னுடைய ம மரித்து அவர் உயிர்த்தெழுந்து அவர் போக போறாரு, இப்ப விட்டுட்டு போக போறாரு. அப்ப இப்போ அவரை விட்டுட்டு போற நேரத்துல அவர் சேர்த்த பிள்ளைகள் அவர் விட்டுட்டு போற நேரத்துல இவங்களுக்கு என்ன உண்டா? மூணு காரியம் உண்டாயிரும். இப்ப தேவன் போறது அவங்களுக்கு வந்து என்னதான் மாறும்? ஒரு ஆஹ் வேறுபாடு. அதாவது ஒருவருக்கு ஒருவர் ஒரு பெரிய என்னது ஆஹ் எல்லாருக்குமே பின்னணி வந்த பின்னணிகள் என்னதுதான்.
பல விதமான மீன் பிடிக்கிறவங்க வந்தாங்க, டாக்ஸ் கலெக்டர் இருந்தவங்க வந்தாங்க. இப்போ சில ஒண்ணும் இல்லாதவனும் இருக்கிறான், அறிவுள்ளவனும் இருக்கிறான், அறிவில்லாதவனும் இருக்கிறான், பணம் உள்ளவனும் இருக்கிறான், பணம் இல்லாதவனும் இருக்கிறான், குடும்பத்துல ஐஸ்வர்யம் உள்ளவனும் இருக்கிறான், தரித்திரம் உள்ளவனும் இருக்கிறான். இப்படி பல பின்னணியில இருந்து அந்த பன்னெண்டு பேரையும் எடுத்து வச்சிருக்கிறாரு. எல்லாரும் ஒரே கேட்டகரியில எல்லாரும் படிச்சவங்க இருக்கிறான், படிக்காம இருக்கிறான். அப்ப எல்லாரும் ஒரே கேட்டகரி கிடையாது, ஒரே ஒரே லெவல்ல உள்ளவங்களை ஆண்டவர் சீஷரா எடுக்கல. அப்போ ஆண்டவர்கிட்ட சீஷரா இருக்கிறவங்களுடைய நிலை மேத்யூவை பார்த்தா டாக்ஸ் கலெக்டர் அவரு. ஆஹ் இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான என்னது ஆஹ் பின்னணியை சேர்ந்தவங்க. பேதுருவை பார்த்தா ஒண்ணும் இல்லை, மீன் பிடிக்காரன். அப்போ இப்படி தங்களுடைய ஜீவிதத்துல ஒரு பின்னணியோட வந்திருந்தா ஒருவேளை என்ன செய்வாங்க? இப்ப நமக்கே தெரியும், பணக்காரன் பணக்காரன் கூட சேருவான், படிச்சவன் படிச்சவன் கூட சேருவான், ஐஸ்வர்யவான் ஐஸ்வர்யவான் சேருவான், பாவப்பட்டவன் பாவப்பட்டவனா சேருவான். இப்ப இப்படிப்பட்ட வேறுபாடான என்னது ஒரு கனெக்ஷன் ஆண்டவர் விரும்பல. அதனாலதான் ஆண்டவர் என்ன சொல்றாரு, கட்டளையாக விட்டுட்டாரு. நீ சீசனா இருக்கணுமா, நீ என் விசுவாசியா இருக்கணுமா, நீ என் நாமத்தை நம்பணுமா, நீ ஒரு காரியம் செய், உன்னை போல மற்றவனை நேசி. அது இது ஒரு கட்டளை. இது ஒண்ணு ஆஹ் அதாவது தேவனை நேசிக்கிறது போல மனுஷனை நேசிக்க ஆரம்பி. ஆண்டவரை நேசிக்கன்னு சொல்ற, ஊழியத்துக்குன்னு வந்திருக்கிற, ஒப்பு கொடுத்தேன்னு சொல்ற, எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தேன்னு சொல்ற, ஏன் மற்றவங்களை நேசிக்க தெரியல? ஆஹ் எல்லாம் நான் பெரிய தெய்வம்னு சொல்ற, அன்பு காட்ட தெரியாதவன் அவருக்கு சீடனா இருக்கவே முடியாது அப்படின்னு உள்ளத ஆண்டவர் திட்டப்படுத்துகிறார். ஒன்னு தெசலோனிக்கேயர் நாலு ஒன்பதுல என்ன சொல்றதுன்னு சொன்னா, சகோதரரே, சகோதர சிநேகத்தை குறித்து நான் உங்களுக்கு எழுத வேண்டியதில்லை, நீங்கள் ஒருவர் ஒருவர் அன்பாய் இருக்கும்படிக்கு தேவனால் போதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். அங்கதான் இருக்கு. இப்ப இந்த அன்பு சும்மா வரக்கூடிய ஒரு அன்பு இல்லை. பவுல் தெளிவா சொல்றாரு, இந்த அன்பு நம்ம எங்க மாமனுக்கு மகன், மச்சான் மகன், இல்ல எனக்கு தங்கச்சி பிள்ளை, இல்ல எனக்கு உறவுகளை சொல்லி வருகிற அன்பல்ல, தேவனுடைய போதனையால் உண்டாகிற அன்பு. இந்த அன்பு ஏன் விலையேற்பட்டது? தேவனால் போதிக்கப்பட்டவர்கள் பின்பற்றுகிற ஒரு அஹ் அனுபவமாக இந்த அன்பு. இன்னும் நம்ம அதுல பார்க்கும்போது ஆஹ் இன்னும் யாக்கோபு ரெண்டு எட்டுல, உங்களிடத்துல நீங்கள் அன்பு பிறரிடத்துல அன்பு கூருவாயாக என்று தேவ வாக்கியம் சொல்லுகிற ராஜரீக பிரமாணத்தை நீங்கள் நிறைவேற்றாததினால் நன்மை நிறைவேற்ற செய்வீர்கள். ராஜரீக பிரமாணம். அன்புன்னு சொல்றது தேவனால் போதிக்கப்பட்ட ஒண்ணு. ரெண்டாவது தேவனுடைய ராஜரீக பிரமாணம், பிரமாணங்களில் தலை சிறந்த பிரமாணம், கட்டளைகளில் தலை சிறந்த கட்டளை நம்பர் ஒன். அப்ப இதை நிறைவேற்றினால் நன்மை செய்வீர்கள். நான் நன்மை செய்யணும் நன்மை செய்யணும் அப்படின்னு அன்பை கற்றுக்கொண்டு அன்பை நிறைவேற்றணும். அங்கதான் இருக்கு அன்பு. போ ஆண்டவர் போதித்திருக்கிறாரு, கட்டளையாயிட்டு இருக்கிறாரு. அதை நான் என்ன செய்யணும்? அந்த அன்பை வேத வாக்கியம் சொல்லுகிற ராஜரீக பிரமாணம் இது. நிறைய பிரமாணம் இருக்கலாம், ஆனா எல்லா பிரமாணத்தும் இந்த ஹையஸ்ட் பிரமாணம் இல்லை கட்டளை, இல்லை சட்டம், the order. இங்கிலீஷ்ல சொன்னா இது ஆர்டர். இது வந்து ராஜரீகமானது, அதாவது அதுதான் ஹை. இந்த வேதத்தை ஒருத்தன் வாசிக்கிறான் அப்படின்னு சொன்னா உண்மையிலே ஆண்டவரை பின்பற்றுகிறான் அப்படின்னு சொன்னா இந்த அன்புன்னு சொல்லுகிற இது ஜாதிக்கு அப்பால் பட்டது, படிப்புக்கு அப்பால் பட்டது, ஆஹ் உறவுக்கு அப்பால் பட்டது. இது நம்முடைய இந்த அன்பு சா அதான் இந்த அகப்பை லவ்னு சொல்லுவாங்க. இந்த அன்பெல்லாம் சாதாரண மனுஷனுக்கு வராது. ஆஹ் இப்ப பெரிய ஊழியக்காரன் அவன் இவன் சொல்லுவான், எவனா அன்பாட்டா இருக்கான் கிடையாது, அதிகாரம் தான் பண்றான். அப்ப இந்த அன்பு ஒரு நாளும் ஒருத்தனை அதிகாரம் பண்ண வராது. அன்பு ஒரு நாளும் தன்னை புகழாதுன்னு இருக்கு. ஆனா நம்ம ஊழியத்துல வந்தா புகழாம், நம்ம மெச்சி விடணும், அதை தான் நம்ம எதிர்பார்ப்போம். அன்பு ஒரு நாளும் இருமா படையாதுன்னு இருக்கு. ஆனா நம்ம அப்படி கிடையாது. ஓ, நான் பயங்கர ஆளு, நான் பயங்கர குடும்பத்தை சேர்ந்தவன், நான் பயங்கர ஜாதியை சேர்ந்தவன், நான் பெரிய சங்கத்தை சேர்ந்தவன். இதெல்லாம் நம்முடைய இல்ல நம்ம பெரிய அதாவது புகழ்ச்சி, தற்புகழ்ச்சி, இது எல்லாத்தையும் கவிஞ்சு அது ஒரு பெரிய அந்த அன்பை படிச்ச அன்னைக்கு எனக்கு சொல்ல முடியாது. நிறைய வசனம் இருக்கு. நான் ஒரு மூணு நாலு வசனம் தான் என்னோட செலக்ட் பண்ணியிருக்கிறேன். ஒண்ணு பேதுருவுல இருபத் ஒண்ணு இருபத்தி ரெண்டு என்ன சொல்லுது? ஆகையால் நீங்கள் மாயமற்ற சகோதர சிநேகம் உள்ளவர்களாகும்படி ஆவியினாலே சத்தியத்தை கீழ்ப்படிந்து உங்கள் ஆத்துமாவை சுத்தமாக்கி கொண்டவர்களாய் இருக்கிறபடியினாலே சுத்த இருதயத்தோட ஒருவரோடு ஒருவர் ஊக்கமாய் அன்பு கூறுங்கள். அப்ப இருதயத்தை சுத்தப்படுத்தணும்னால அன்பு தான் தேவை. இப்ப நம்ம இருதயத்தை சுத்தப்படுத்துவோம், சோத்திரம் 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 சொன்னா இருதயம் சுத்தம் ஆகாது. அங்கதான் இருக்கு இருதய சுத்தம் அன்புனால உண்டாகிறது. இந்த அன்பான ஒரு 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 நடத்தை இருக்கும்னா அது இருதயத்தை நிச்சயம் சுத்தப்படுத்தும்ன்றது.
இன்னும் அதே இதுல ஒண்ணு பேதுரு ரெண்டு பதினேழுல எல்லாவற்றையும் கனம் பண்ணுங்கள், சகோதரிடத்துல அன்பாயிருங்கள், தேவனுக்கு பயந்து ராஜாவை கனம் பண்ணுங்கள். அன்பு அடுத்து என்ன செய்யுது? தேவனை கனம் பண்ணணும்னு அன்பா இருக்கணும். ஆண்டவருக்கு ரொம்ப கனம் பண்ண, ஆனா கூட இருக்கிறவங்க மதிக்கவே மாட்டேன். அப்ப எப்படி நீ கனம் பண்ண? அப்ப அன்பு கனம் பண்ணதில் ஏற்படுத்தும்னு சொல்லியிருக்கு. இன்னும் அன்பு என்ன செய்யும்? மூணு மூணு எட்டுல அதே பேதுருல ஒண்ணு பேதுரு மூணு எட்டு, மேலும் நீங்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டவர்களும் இரக்கம் உள்ளவர்களும் சகோதர சிநேகம் உள்ளவர்களும் மன உருக்கம் உள்ளவரும் ஆஹ் இரக்கமுள்ளவர்களும் இணக்கம் உள்ளவர்களும். இணக்கம்னா தெரியும், ஒரு ஒருத்தர் ஒருத்தர் என்னது மாறி மாறி நீ பெருசா நான் பெருசான்னு சொல்ல மாட்டோம். இரக்கம், சகோதர சிநேகம், சகோதர சிநேகம், மன உருக்கம், இணக்கம்னா ஒன்னோட ஒண்ணு இசைந்து வாழ்கிற ஒரு வாழ். அன்பு இல்லாத இடத்துல இசைவு இருக்காது, யூனிட்டி இருக்காது, ஐக்கியம் இருக்காது, அப்போ இருதயம் சுத்தம் இருக்காது. எவ்வளவு காரியம் இருக்கு பாருங்க. அன்பு என்னெல்லாம் செய்துன்னு சொல்லி இன்னும் நிறைய இருக்கு. எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய அளவுக்கு எனக்கு இப்ப பலன் இல்லை. அதனால நிறுத்துறேன். இந்த அன்பை பற்றி இன்னொரு நேரங்கள் நல்லா பார்ப்போம். நிறைய விஷயங்கள் இருக்கு. அன்பு எவ்வளவு எவ்வளவு பெருசுன்னு சொல்லி இந்த அன்பை குறித்து எல்லாம் நினைச்சுக்கிறது பல்ல காட்டுனா நம்ம பல்ல காட்டி எல்லாத்தையும் சிரிச்சுட்டு போயிட்டா ஓகே எல்லாரும் அன்பா இருக்கும் அப்படின்னு. அப்படி ஒரு அன்பு இல்லை. அன்புல நிறைய விதங்கள், அதாவது தேவனால் போதிக்கப்பட்டாயிரம் ராஜரீக கற்பனை உள்ளது. இது தேவனை கனப்படுத்துவது, தேவனுடைய ஆஹ் அடுத்து என்ன செய்யறது, இருதயத்தை சுத்தப்படுத்துகிறது அன்பு. அன்பு இல்லைங்கன்னா இருதயத்துல சுத்தம் இல்லைன்னு அர்த்தம். நம்ம வாயால சொல்லலாம், ஆனா பயங்கரமா நீ எவ்வளவுதான் ஜெபம் பண்ண அன்பு இல்லாம ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அது அன்போடு கூட ஜெபிக்கிறதுக்கும் அன்பு இல்லாத ஜெபமும், அது தேவன் மேல நான் அன்பா இருக்கிறனால ஜெபம் பண்ண சரிதான், கூட்டத்துல இருக்க மேல நான் அன்பா இல்லையே, அங்க பெருமையா இருக்கிறேன், போச்சு இல்லை. ஒரு ஒன்னு யோவான் மூணு பதினொன்று, ஒரு நாம் ஒருவரில் ஒருவர் அன்பு கூறுவது போல கூற வேண்டும் என்பதை நீங்கள் ஆதி முதல் கேள்விப்பட்ட விசேஷமா இருக்கிறேன்னு சொல்லியிருக்கு. என்னைக்கு இல்லை, அது என்னைக்கு நீ ஊழியத்துக்குள்ள ஆண்டவருக்குள்ள வந்து அன்னையில இருந்து இதுதான் உனக்கு கட்டளை. இன்னும் நாலு ஏழு என்ன பிரியமானவர்களை ஒருவர் அன்பா இருக்க கடவோம். ஏனெனில் அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது. அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்தும் அவரை அறிந்தும் இருக்கிறான். இப்ப புரியுதா? தேவனை அறிகிற அறியணும் அறியணும் அறியணும். ஆராதனையில அறிவு வேணும், ஆராதனையில சமர்ப்பணம் வேணும், ஆஹ் அர்ப்பணம் வேணும், ஆராதனை தரிசனம் வேணும்னு சொல்லி பார்த்தோம் நேற்றைக்கு. ஆனா இங்க அழகா சொல்றாரு, அப்படிப்பட்ட ஒரு ஆராதனை வரணும்னு சொன்னாலே அன்புள்ளவர்களா இருக்கணும். அன்புள்ளவங்க கூடி வருகிற ஆராதனையில தான் என்ன வரும்? அறிவும் வரும். இது தேவனை அறிகிற அறிவு, தேவனால் பிறந்த பிறப்பு. இது மனுஷனால் ஏற்படுத்த முடியாது இந்த அன்பை. தெய்வீக அன்புன்னு சொல்றது சாதாரணமானதல்ல. அது ராஜரீகம் பிரமாணம் மாத்திரம் அல்ல, அது தேவனுடைய கட்டளை மாத்திரம் அல்ல, அது நம்ம இருதயத்தை சுத்தமாக்குறது மாத்திரம் அல்ல. அது என்ன செய்கிறது? அவரை அறிகிற அறிவுல கொண்டு விடுகிறது. அப்ப தேவனை அறியதான் நம்ம பெரிய பிரச்சனையே. நான் நான் நிறைய நேரம் பைபிள் வாசிக்கிறேன், அப்ப நான் தேவனை அறிந்து கொள்ளலாம். நான் நிறைய நேரம் நான் ஜெபம் பண்றேன், அப்ப நான் தேவனை அறிந்து கொள்ளலாம் அப்படின்னு எல்லாம் நினைக்கிறோம். அந்த அறி அந்த அறிவு ஒரு நாளும் தேவன் என்ன தேவனுக்கு நேராக நம்ம கொண்டு போகாது. அந்த அறிவெல்லாம் நமக்கு எதுக்கு நேராக கொண்டு போவோம்? பெருமைக்கு நேராக தான். பைபிள் வாசித்த பெருமை, ஜெபம் பண்ணின பெருமை, ஆராதித்த பெருமை, இதுக்குள்ளதான் கொண்டு போகும். அந்த அன்புல போனா தான் தேவனை அறிய முடியும். தேவனை அறிந்தாதான் என்னது அர்ப்பணம், டெடிகேஷன் உண்டாகும். டெடிகேஷன் உண்டானா தரிசனம் உண்டாகும். தரிசனம் உண்டாயிட்டு purpose of God, the plan of God. நமக்கு தேவ சித்தத்தை அறிந்து நடக்கணும்னா நம்மளால அது அன்புள்ளவர்களா இருக்கும். ஆராதனையில என்ன முக்கியம் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு அநேகர் இதெல்லாமே யோசிக்கிறே கிடையாது. சரி, நேற்றை சாயங்காலம் சொன்னாரு, அது அதோட போயிடும். இனி வாழ்க்கையில அதை பற்றி எதை விதமா யோசிப்போமா? யோசிக்கவே மாட்டோம். இன்னொரு காரியம், இந்த நாட்களில் எனக்கு தெரியல என்னன்னு தெரியல, நான் நான் ஒண்ணு சொல்லணும்னு நினைச்சுக்கிட்டே போயிட்டு இருப்பேன். இன்னொரு வசனத்தை தந்து எனக்கு ஒரு சப்ஜெக்டாகவே மாத்திட்டு இருக்காரு. அது தேவனுடைய ஒரு பெரிய என்னது, அவர் மேல உள்ள அன்பு. ஓகே, இப்போ அது போல எல்லாரையும் நேசிக்கிற அன்பு இருந்தா தான் இந்த காரியத்தை ஆண்டவர் செய்ய முடியும். நம்ம அதாவது செவ்வாய்ச்சை பார்த்ததுக்கும் வேளாச்சை பார்த்ததும் செவ்வாய்ச்சை தானே நடந்தது அப்படின்னு நினைப்பாங்க. அவர் விசாரிக்கிற தேவன் என்ன, அவ்வளவுதான், மறந்துக்குவோம். அது அப்போ அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? வசனம் மறக்குன்னு சொன்னாலே தேவன் உன்னை போதிக்கல, தேவன் உனக்குள்ள இல்லை, தெய்வ அன்பு என்னன்னு உனக்கு தெரியல. வேற ஒண்ணுலயும் நீங்க ஆஹ் ரொம்ப அனலைஸ் பண்ண வேண்டாம். இந்த தெய்வீக அன்பின் பாத்திரமா நான் இருக்கிறேன்னா அப்படின்னா, அதாவது ஒரு வருஷம் இல்லை அஞ்சு வருஷம் ஆனாலும் போதிக்கப்பட்ட போதனைகள் நம்ம இருதயத்தை விட்டு மாறாம இருக்குது, வசனம் இருதயத்துல தங்கி இருக்கு அப்படின்னு சொன்னாலே That is, அதுதான் எவிடன்ஸ். நான் தேவன் மேல அன்பா இருக்கிறேன், தேவன் என் மேல அன்பா இருக்கிறார், போதித்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு உள்ளது. இது இந்த இன்னைக்கு கேட்ட வசனம் நாளைக்கு கேட்டா தெரியாது. இன்னைக்கு கேட்ட இன்னைக்கு சொல்லித்தர ஜெபம் நாளைக்கு கேட்டா தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு ஆளுகிட்ட எப்படியாக ஆண்டவருடைய அன்பு இருக்குன்னு சொல்ல முடியும்? அந்த அன்பு ரொம்ப கடினமானது, காரியமானது. இன்னொரு நேரத்துல நல்லா அதை குறித்து படிப்போம். ஆஹ் இப்ப இந்த நாளில இந்த காரியத்தை மையப்படுத்தி தெய்வ சமூகத்துல சொல்லி.